ஹலோ ஹலோ, ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கொரோனா கட்டுப்பாட்டு அறையிலேருந்து பேசுகிறோம். எப்படி இருக்கீங்க? ஏதாவது உதவி தேவைப்படுதா? இப்படி தினமும் ஆலங்குளம் சுற்று வட்டார கிராம பகுதியில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசி வருகிறார்கள். ஆலங்குளம் சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை அலுவலர்கள் தினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அலர்ட்டாக இருக்காங்க. தொலைபேசி எண் zero four six double three two seven zero one two four அல்லது nine three four two double one three double one seven என்ற செல்போன் எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் ஏரியாவில் யாராவது கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, உதவி தேவை என்றாலோ, அல்லது நீங்களோ உங்கள் குடும்பத்தினர் யாராவது கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, உங்களுக்கு அவசர உதவி தேவை என்றால் தாராளமாக நீங்கள் செல்போன் எண்ணிலோ அல்லது தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொள்ளலாம். இதற்காக ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய கொரோனா கட்டுப்பாட்டு அறை செயல்பட்டு வருகின்றன. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் உதவி செய்ய தயாராக இருக்காங்க. கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள நாமும் நம் குடும்பத்தினரும் அரசின் விதிமுறைகளை கடைபிடிப்போம். கொரோனாவை வெல்வோம். நெல்லை தென்காசி மாவட்ட செய்திகள், உள்ளூர் செய்திகள் ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.